உலக அளவில் 4 பேரில் ஒருத்தர் விட்டமின் டி பற்றாக்குறையால் பாதிக்கப்படுறாங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள். நிறம் கம்மியாக இருக்கிறவங்க விட்டமின் டி குறைபாட்டால் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக. என்ன காரணம்? இது எப்படி சரி செய்யலாம்? விட்டமின் டி நமக்கு நாம் சாப்பிட்ற உணவுலேருந்தும் கிடைக்குது, நம்மளோட உடலும் உற்பத்தி செய்யுது. நம்மளோட தோலில் சூரிய ஒளி படும்போது அங்கே இருக்கிற 7 டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் விட்டமின் டியாக மாறுது. இந்த விட்டமின் டி இதயத்தை பாதுகாக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, எலும்பு மற்றும் தசைகளை வலுப்பெற செய்யுது, பிசிஓடி அப்படின்ற சீரற்ற மாதவிடாய் பிரச்சனையிலிருந்தும் நம்ம பாதுகாக்குது. விட்டமின் டி நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற கால்சியத்தை நம்மளோட உடல் உறிஞ்சிக்கிறதுக்கு ரொம்ப அவசியம். இந்த விட்டமின் டி இல்லைன்னா நம்ம சாப்பாட்டில் இருக்கிற 10% கால்சியம் தான் உறிஞ்சப்படுறது, மீதி இருக்கிறது வெளியேறிடும். அதனால் கால்சியம் பற்றாக்குறை ஏற்படும். ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்ற எலும்பு புரை நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகரிக்குது. 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களில் எலும்பு முறிவு அதிகமாக ஏற்படுறதுக்கு பெரும்பாலும் இதுதான் காரணம். முகப்பரு, முடி உதிர்வு, அதிகப்படியான இதய துடிப்பு, சோர்வு, முதுகுவலி இதெல்லாம் விட்டமின் டி குறைபாட்டோட அறிகுறிகள். விட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மார்பக புற்றுநோய், இதய நோய், டைப் 2 சர்க்கரை நோய், பிசிஓஎஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் அதிகரிக்குது. நிறம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு மெலனின் அப்படின்ற பிக்மெண்ட் அளவு தோலில் அதிகமாக இருக்கும். இது சூரிய ஒளியிலிருந்து தோல் விட்டமின் டியை உற்பத்தி செய்கிற திறனை குறைக்குது. இவங்க அதிகமாக விட்டமின் டி இருக்கிற உணவை சாப்பிடணும், அதிக நேரம் சூரிய ஒளியிலே இருக்கணும். மீன், மஷ்ரூம், அவகாடோ, பால், பால் பொருட்களான சீஸ், பட்டர், பாதாம், சோயா இதிலெல்லாம் விட்டமின் டி அதிகமாக இருக்குது.